Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இரண்டு வகையான சட்னி ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி இட்லி, தோசை, சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு குடை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, நாலஞ்சு பல் பூண்டு போட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். பருப்பை நல்லா செவக்கும் வரையில் வறுத்து விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி போட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் சன்னமாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு கொத்து கறிவேப்பிலை, காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு வதக்கிக்கலாம். அது கூடவே நாலு பல் பூண்டு போட்டுடலாம். இதையெல்லாம் நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை போட்டுக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு வதக்கும்போது தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். கட் பண்ணி வச்சுருக்கிற குடை மிளகாயும் இதோடவே சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாம். இப்போ சட்னிக்கு ஒரு துண்டு புளி போட்டுக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் மிக்சி ஜாரில் முதல்ல போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது வதக்கி வச்சுருக்கிற குடை மிளகாய், தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி சட்னியை நைஸாக அரைச்சிக்கலாம்.
சூப்பராக குடைமிளகாய் சட்னி ரெடியாகிருச்சு. இந்த சட்னியை நான் இன்றைக்கி சூடான இட்லியோட வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருந்தது. ஆவி பறக்க பறக்க இட்லியோட இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த சட்னி என்னன்னு பார்க்கலாம். அடுத்த சட்னி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சட்னி தான் செய்ய போகிறோம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா செவக்க விட்டுறலாம். நாலஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நாலு பல் பூண்டு போட்டுடலாம். காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். வாழைப்பூ சட்னி தான் செய்ய போகிறோம். நான் இங்கே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வாழைப்பூவை நல்லா சுத்தம் பண்ணி நடுவில் இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்துட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வாழைப்பூவை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னி துவர்ப்பு சுவையோடு இருக்கும், ஆனால் சாப்பிட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். துவர்ப்பு சுவை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதும் ரொம்ப நல்லது. சட்னிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டுடலாம். வாழைப்பூவை நல்லா அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆற விட்டுறலாம். சட்னிக்கு கால் மூடி அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன்னா இதையே மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வதக்கி ஆற வச்சுருக்கிற வாழைப்பூவை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. வாழைப்பூ சட்னி அருமையாக ரெடியாகிருச்சு. இட்லி தோசை சாதத்தோடையும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப அருமையான ஹெல்த்தியான சட்னி இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.